தருமபுரி சட்டமன்ற தொகுதியில் Tamilaga Vettri Kazhagam த்தின் தலைவர் நடிகர் விஜய் போட்டியிடுவதாக அந்த கட்சியின் தருமபுரி மாவட்ட செயலாளர் தாபா சிவா பேச்சு தமிழக அரசியல் வரலாற்றில் பரபரப்பு. தருமபுரி மாவட்ட Tamilaga Vettri Kazhagam த்தின் சார்பில் மாவட்ட தலைவர் தாபா சிவா தலைமையில் வழக்கறிஞர் பிரிவு ஆலோசனை கூட்டம் நடைபெற்றது. இந்த கூட்டத்தில் Tamilaga Vettri Kazhagam த்தில் சார்பில் நடைபெற்ற இக்கூட்டத்திற்கு பல்வேறு பகுதிகளில் இருந்து வழக்கறிஞர்கள் கலந்து கொண்டனர். மற்ற கட்சிகளிலிருந்து ஏராளமானோர் விலகி Tamilaga Vettri Kazhagam த்தில் இணைந்தனர். இந்த நிகழ்ச்சியில் தருமபுரி மாவட்ட தலைவர் தாபா சிவா பேசும்போது, இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் தருமபுரி மாவட்டத்தில் உள்ள ஐந்து சட்டமன்ற தொகுதிகளில் தருமபுரி சட்டமன்ற தொகுதியில் Tamilaga Vettri Kazhagam த்தின் சார்பில் நடிகர் விஜய் போட்டியிடுவார் என்ற அறிவிப்பை அவர் வெளியிட்டார். இதனை ஊடகங்கள் மக்களுக்கு கொண்டு செல்ல வேண்டும் என்ற அன்பு வேண்டுகோளையும் அவர் வெளியிட்டார். இந்த அறிவிப்பை அடுத்து Tamilaga Vettri Kazhagam த்தினர் கரகோஷமிட்டு வரவேற்பை அளித்தனர்.
நமது நாட்டின் விடுதலைக்காகவும்
வருகின்ற இருபத்தி ஆறாம் ஆண்டு சட்டமன்ற தேர்தலில் நான் உங்களுக்கு ஒரு மிக சந்தோஷமான செய்தியை நான் கூற விரும்புகிறேன்.
நாட்டின் உரிமைகளுக்காகவும் தமிழ் மண்ணிலிருந்து தீரத்துடன் போராடி
தருமபுரி ஐந்து சட்டமன்ற தொகுதியில் இருநூத்தி முப்பத்தி நாலு தொகுதியில் நம்மளுடைய தலைவர் தளபதி அவர்கள் தருமபுரி சட்டமன்ற தொகுதியில் நிற்கிறார் என்பதை நான் உறுதியாக தெரிவித்துக் கொள்கிறேன்.
உயிர் நீத்த எண்ணற்ற வீரர்களின் தியாகத்தை எப்போதும் போற்றுவோம். நமது அன்னை தமிழ் மொழியை காக்க
அவர் அண்ணா சொன்னார், பெரிய அமைச்சர் தளபதி உள்ளது, என் தளபதி இந்த தொகுதியில் நிற்க வச்சு இந்த மாவட்டத்துக்கு பல்வேறு வளர்ச்சிகளை செய்ய வேண்டும் என்று இந்த மண்ணின் மீது மக்கள் மீது நான் கொண்ட அன்பால் நான் தளபதியை கேட்டேன்.
உயிர் தியாகம் செய்த மொழிப்போர் தியாகிகளின் இலக்கை நிறைவேற்றும் வகையில் தொடர்ந்து பாடுபடுவேன். இந்திய அரசியலமைப்பு சட்டத்தின் மீது
என்ன காரணம் கேட்கிறேன்? எங்கள் மண் அதிகமாக வாழ்ந்த மண், அவையார் வாழ்ந்த மண், எங்கள் தொகுதியில் நின்று நீங்கள் வென்று சிஎம்ஆர் ஆக வேண்டும்.
இறையாண்மை மீதும் நம்பிக்கை வைத்து அனைவருடன் ஒற்றுமை,
அப்படி இப்பவே அறிவிக்கலாம். ஆமாம், உங்க அனுமதியோட அவர் சொல்லி பத்து நாள் ஆச்சு.
சகோதரத்துவம், மத நல்லிணக்கம், சமத்துவம் ஆகியவற்றை பேணி காக்கின்ற
ஆனா நான் இன்றைக்கு தான் அறிவிப்பு கொடுக்குறேன். ஏன்னா இந்த தருணத்துக்காக நான் காத்திருக்கேன்.
பொறுப்புள்ள தனி மனிதனாக செயல்படுவேன்.
அன்பார்ந்த பத்திரிகை நண்பர்களும் ஊடக நண்பர்களும் இதை மகிழ்ச்சியாக நீங்கள் அறிவிக்க வேண்டும் என்று அன்போடு உங்களை கேட்டுக்கொண்டு இந்த விழாவுக்கு வந்திருந்த அனைவரையும் வருக வருக என்று உங்கள் அத்தனை பேருக்கும் நன்றி தெரிவித்துக் கொண்டு விடைபெறுகிறேன்.
மக்களாட்சி, மதச்சார்பின்மை, சுயமரியாதை பாதையில் பயணித்து இந்திய.
நன்றி, வணக்கம்.